அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு 5வது அத்தியாயத்தில் 42வது வசனத்தில் கூறுகின்றான், பொய்யே அவர்கள் அதிகம் செவியேற்கின்றனர், பொய் சொல்லுவதையே அதிகமாக கேட்கின்றனர், தடுக்கப்பட்டதையே அதிகம் சாப்பிடுகின்றனர். அதாவது எது எது தடுக்கப்பட்டிருக்கின்றதோ அதையெல்லாம் சாப்பிடக்கூடியவர்களாக இருக்கின்றனர். அவர்கள் உம்மிடம் வந்தால் அவர்களிடையே நீர் தீர்ப்பு வழங்கலாம் அல்லது அவர்களை அலட்சியம் செய்யலாம். அவர்களை நீர் அலட்சியம் செய்தால் அவர்களால் உமக்கு எந்த தீங்கு தர முடியாது. நீர் தீர்ப்பளித்தால் அவர்களிடையே நீதியான முறையில் தீர்ப்பளிப்பீராக. நீதி செலுத்துவோரை அல்லாஹு மிகவும் விரும்புகிறான். இதை நாம் புரிந்து நடந்து கொள்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.